அதிசய கிணறு அப்படின்னு சொன்னாலே நம்ம தமிழ்நாடை பொறுத்த அளவில் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிகவும் பரபரப்பாகவும் அனைவருக்கும் அறிந்த ஒரு விஷயம்தான் அதிசய கிணறு. அது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை அருகே இருக்கக்கூடிய ஆயன்குளம் என்ற ஒரு கிராமத்திற்கு பக்கத்தில் இருக்கதான் கூடியதுதான் அந்த அதிசய கிணறு. இது வந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாகவே இந்த அதிசய கிணறு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அதிசய கிணற்றில் இருக்கக்கூடிய சொந்தக்காரர் வந்து ஆண்டுதோறும் பராமரித்து அவர் இங்கே வரக்கூடிய நீரை கிணற்றின் மூலமாக சேமித்து ஒரு ஆயிரம் கிணற்றுக்காக அந்த ஒரு முக்கிய கிணறாக இது விளங்கியது. பிறகு வந்து சென்ற ஆண்டு தான் இந்த அதிசய கிணறு வந்து எவ்வளவு கனஅடி தண்ணி வந்தாலும் இந்த அதிசய கிணறு உள்வாங்குகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து மக்கள் மத்தியிலே அதை வந்து மீடியாக்கள் வந்து அதிகமான முறையில் கவனம் எடுத்து இந்த இதனுடைய அதிசய கிணற்றினுடைய அந்த செய்தியை வெளியே கொண்டு வந்ததன் பெயரில் மாவட்ட ஆட்சியர், அப்போதைய மாவட்ட ஆட்சியராக இருந்தவர், திருநெல்வேலியினுடைய மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் விஷ்ணு, உடனடியாக இந்த அதிசய கிணறு வந்து உடனடியாக வந்து ஆய்வு செய்து இங்கே வரக்கூடிய தண்ணீர் எங்கே செல்கிறது என்ற ஒரு ஆய்வை மேற்கொண்டார். அப்போது வந்து இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து பலர் தெரிவித்தார்கள், இங்கே வரக்கூடிய தண்ணீர் வந்து இங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருந்து இருக்கக்கூடிய ஒரு இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய உவரி உட்பட பல கிராமங்களுக்கு இங்கிருந்து தண்ணி செல்கிறது என்று கூறினார்கள். அப்போ எப்படி என்று நீங்கள் கூறுகிறீர்கள் என்று கேட்டதற்கு, நாங்கள் வந்து தண்ணி வரக்கூடிய காலங்களில் இங்கே பூவு, அதே போல் வந்து இந்த தெர்மோகோலான பாசிகள் இதெல்லாம் இந்த கிணற்றிலே போடுவோம். அந்த பாசிகள் அந்த பூக்கள் வந்து இங்கிருந்து இருபத்தைந்து தொலைவில் இருக்கக்கூடிய உவரி, குண்டல், காரிகோவில் இந்த மாதிரியான பகுதிகளில் கிணற்றுகளில் அது மிதந்திருக்கிறது என்ற ஒரு அறிவுபூர்வமான விஷயத்தையும் அவர்கள் கண்டுபிடித்திருந்தார்கள். இது வந்து நமது வந்து மக்கள் கண்டுபிடித்திருந்தாலும் இதனுடைய உண்மைத்தன்மையை வந்து ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதற்காக மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு அவர்களுடைய முயற்சியால் சென்னையிலிருந்து ஐஐடி மாணவர்கள் இங்கே நேரடியாக இங்கே வருகை தந்து இந்த கிணற்றை வந்து ஆய்வு மேற்கொண்டார்கள். இந்த கிணற்றில் இருக்கக்கூடிய தண்ணியை முதலில் எடுத்து பரிசோதித்தார்கள். பின்பு இங்கிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கிணறுகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கிணற்றின் தண்ணியை எடுத்து பரிசோதித்து பார்த்தார்கள். அதாவது இங்கே இருக்கக்கூடிய இந்த தண்ணியினுடைய தன்மையும் அங்கே நம்ம கிணற்றில் இருக்கக்கூடிய தண்ணீரின் தன்மையும் ஒருபோது இருக்கிறதா, இந்த தண்ணியும் அந்த தண்ணியும் ஒத்து போகிறதா என்று கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கிணறுகளில் அந்த ஆய்வை மேற்கொண்டார்கள். அந்த ஆய்வு மேற்கொண்டு அந்த ஆய்வின் முடிவில் உண்மைதான், இந்த கிணற்றுக்கு வரக்கூடிய தண்ணீர்கள் அனைத்துமே அருகில் இருக்கக்கூடிய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிணறுகளுக்கு செல்கிறது. அந்த கிணறுகள் மூலமாக அங்கே நீர்மட்டம் உயர்கிறது. கடல் நீர் உள்புகாதவாறு இதனுடைய நீர்மட்டத்தினாக கடல் நீர் உள்புகுவது தடுக்கப்படுகிறது என்ற ஒரு ஆய்வறிக்கையும் அவர்கள் சமர்ப்பித்தார்கள். உடனடியாக இது சம்பந்தமாக நமது சபாநாயகர் அவர்கள் இந்த அதிசய கிணறை நிச்சயமாக நான் வந்து ஒரு தரைமட்ட அணைக்கட்டு என்று சொல்லுவார்கள். அதாவது நம்ம வந்து அணைக்கட்டுங்கிறது வந்து மேலே வந்து நம்ம கட்டக்கூடியது, தரைக்கு மேலே கட்டக்கூடியது நம்ம வந்து டேம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து நம்மளுக்கு பூமிக்கு அடியிலே, அதாவது இந்த கிணற்றை வந்து வந்து ஒரு அண்டர் கிரவுண்டர் டேம் அப்படியாக கட்ட வேண்டும். இதன் மூலமாக வந்து நம் தண்ணியை வந்து பல லட்சம் லிட்டர் தண்ணியை வந்து நம்ம இங்கே சேமிக்கும் போது இந்த பகுதியில் வந்து நீர் ஆதாரம் ஒரு எந்த காலத்திலையுமே வந்து இந்த நீர் ஆதாரம் பாதிக்காத அளவுக்கு இந்த பகுதி மக்களுக்கு விவசாயமாக இருந்தாலும் சரி பொதுமக்களுக்காக இருந்தாலும் பாதிக்காது என்கிற ஒரு கருத்தை அவர் முன்னிறுத்தி உடனடியாக இதுக்கு வந்து ஒரு முறையான ஆய்வை மேற்கொள்ள வேண்டும், போதிய நிதியை ஒதுக்கி இந்த கிணற்றை பராமரிக்க வேண்டும். அதே போல் இதுக்கு வந்து நம்மளுக்கு தண்ணி வரக்கூடிய அந்த பாதை, அதாவது இந்த அதிசய கிணத்துக்கு தண்ணி வரக்கூடியது வந்து நம்மளுக்கு அணைகள் மூலமாக தண்ணி வருகிறது. அந்த வரக்கூடிய தண்ணீர் வந்து நேரடியாக இந்த அதிசய கிணத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு காலை ஒன்று ரெடி செய்து வெட்டினார்கள். அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு பொதுப்பணித்துறை மூலமாக அந்த கால்கள் வந்து கட்டப்பட்டு அந்த அதிசய கிணத்துக்கு அருகிலேயே காங்கிரீட் வந்து திண்டுகளால் அமைக்கப்பட்டு அந்த கிணறுகள் வந்து சுற்றிலுமே பாதுகாக்கப்பட்டது. ஆனால் வந்து அவர்கள் வந்து அந்த பணியை வந்து அவர்கள் வந்து சரியாக செய்தார்களா என்றால் தான் இங்கே வந்து செய்யவில்லை என்ற ஒற்றை வார்த்தைகளை நாம் வந்து சொல்ல முடியும். பொதுப்பணித்துறை மூலமாக இந்த நம்ம வந்து அதிசய கிணத்துக்கு வரக்கூடிய இந்த காலுடைக்கு நிதி ஒதுக்கி இதுக்கான பணிகளை செய்தார்கள். ஆனால் இவர்கள் வந்து இந்த காலை வந்து முறையாக இந்த பணியை செய்யவில்லை. ஏனென்றால் இந்த காலை வந்து வெட்டி வைத்தவர்கள் அப்படியே மண்ணை அதிலே போட்டு விட்டார்கள். அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் மழை தண்ணி வந்து கொஞ்சம் வெள்ளமாக வந்தபோது அதில் காலில் கிடந்த மண் அவ்வளவுமே இந்த கிணற்றுக்குள் வந்து விழுந்து விட்டது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிணற்று பக்கத்தில் இருக்கக்கூடிய திண்டுகளையும் அவங்க கெட்டலை. அதாவது ஒரு பக்கத்தில் மட்டும் முறையாக அந்த என்ன சொல்லுவாங்கன்னா சோ பண்ணுற மாதிரி வந்து ஃப்ரண்டேஜை மட்டும் சோ பண்ணி கட்டி விட்டுட்டு மீதி எல்லா பக்கத்துலேயும் அவங்க பாட்டுக்க விட்டுட்டாங்க. உடனடியாக அது தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திரடு அவ்வளவும் இடிஞ்சு கிணத்துக்குள்ளே விழுந்துட்டு. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்லா இருந்த கிணத்தை நீங்கள் வந்து நல்லா பண்ணித்தாரேன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து நாசமாக்கி போட்டீங்க அப்படிங்கிற இப்போ தான் இந்த பகுதி மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னக்கூட்டி கூட யாருமே இங்கே வந்து பார்க்காம இருக்கும்போது கூட இந்த கிணற்றினுடைய உரிமையாளர் வருஷம் வருஷம் ஆட்களை விட்டு அந்த கிணற்றில் இருக்கக்கூடிய மண், அதே போல் அந்த வரக்கூடிய வெள்ளத்தில் வரக்கூடிய அந்த ஓலைகள் மட்டைகள் இது எல்லாத்தையும் எடுத்து தூர்வாரி அந்த கிணற்றை வந்து நன்கு பராமரித்து வந்துட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து அரசாங்க அதிகாரிகள் வந்து பார்த்து இதை வந்து நாங்கள் மேலும் இந்த அதிசய கிணறை வந்து இன்னும் பல லட்சம் கொள்ளளவு தண்ணீர்களை இங்கே சேமிக்க போகிறோம் என்று சொல்லி ஒரு சரியான முறையான திட்டமிடாமல் முறையான நிதியும் ஒதுக்காமல், அதை வந்து சரியான நிதி ஒதுக்காமல் ரெண்டு பக்கமும் காங்கிரீட் ஸ்லாப்புகளை மட்டும் கட்டியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்தே பாருங்கள், ரெண்டு பக்கமும் காங்கிரீட் ஸ்லாப்புகளை மட்டும் வந்து ஒரு பத்து எண்பது அடிக்கு நீட்டமாக ரெண்டு பக்கமும் கட்டியிருக்காங்க. கட்டிட்டு கீழ் பக்கத்தில் வந்து ஒரு காங்கிரீட் ஸ்லாப்பை போட்டிருக்காங்க.
இந்த ரெண்டு பக்கத்துலையும் சைடில் இருந்த மண்ணுகள் அவ்வளவும் கரைஞ்சி நேராக போய் கிணத்துக்குள்ளே தான் விழுந்திருக்கு. அதே போல் அந்த கிணற்று பக்கத்தில் ஒட்டிருக்கக்கூடிய அந்த கிணத்துடைய பழைய கிணறு ஒன்று பக்கத்துலேயே நம்ம ஒரு ரூம்பு இருக்குது. அந்த ரூம்பு வந்து முற்றிலுமே டேமேஜ் ஆகிருக்கு. நம்ம கேமராமேன் வந்து அந்த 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 கட்டிடத்தை வந்து டேமேஜாக இருக்கிறத வந்து கிளியராக காட்டுவார், ஜூம் பண்ணி காட்டுவார் பாருங்கள். முற்றிலுமாகவே டேமேஜாக இருக்குது. அது வந்து இந்த இதை நம்பி யாராவது அது பக்கத்தில் போனாங்கன்னா அந்த கட்டிடத்தோடு இடிஞ்சு கிணத்துக்குள்ளே தான் போகணும். அந்த அளவுக்கு வந்து அது ரொம்ப மோசமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் அதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் பாருங்கள், ஒரு அது பக்கத்தில் இருக்கிற திரடு கிட்டத்தட்ட ஒரு இருபது அடிக்குள்ள திரடு வந்து அப்படியே இடிஞ்சு கிணத்துக்குள்ளே விழுந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், நம்ம கேமராமேன் காட்டுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் கூட ஒரு ஆழ்துளை போர் போட்டது கூட ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த சைடில் இருந்த அவ்வளவு திண்டுமே இடிஞ்சு இப்போ கிணத்துக்குள்ளே போயிட்டு, ரெண்டாவது இந்த கிணத்தை சுற்றி எந்த விதமான பாதுகாப்புமே அவங்க அமைக்கலை. அதாவது ஒருத்தர் வந்து இரவு நேரத்திலேயோ இல்லை பகலையோ ஒருத்தர் கொஞ்சம் கவனம் இல்லாமல் வந்தாருன்னா கிணத்துக்குள்ளே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட அந்த பாதை வரைக்கும் வந்து மண் அரிச்சு இடித்து கிணத்துக்குள்ளே போய் விழுந்துருச்சு. சுற்றி இந்த கிணத்தை சுற்றி வந்து ஒரு முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த விதமான செய்யப்படவில்லை. இது அதிசய கிணறு தான் என்பதற்கான ஒரு எழுத்து கூட இல்லை. ஒரு படமாவது ஒரு போட்டோ எடுத்தாவது வந்து இது அதிசய கிணறு, இதுக்கான நிதி எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இது யார் மூலமாக இந்த பணி நடைபெற்றது என்ற ஒரு விவரமாவது இங்கே வச்சிருக்கணும். இதுக்கு முன்னக்கூட்டி நம்ம வந்து பார்த்துருக்கும் போது அதிசய கிணறு வந்து உண்மையிலே அது அதிசய கிணறாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இதான் உண்மையான அதிசய கிணறு. அதை வந்து அதிசயத்தை சோழி முடிச்சுட்டு வெறும் கிணறு மட்டும்தான் இருக்குது. கிட்டத்தட்ட அவ்வளவும் மண், முப்பது அடி வந்து ஆழம் கொண்ட ஒரு கிணறு. அதுலேயுமே ஐஐடி நிபுணர்கள் வந்து ஆய்வு செய்யும் போது கிணற்றின் அடிப்பகுதியில் தான் அதற்கான அது வந்து வெளி கிணற்றுகளுக்கு செல்வதற்கான துளை இருக்குன்னு சொல்லி ஒரு ஆய்வு மேற்கொண்டாங்க. இப்போ அந்த துளை வந்து முற்றிலும் மூடியாச்சு. கிட்டத்தட்ட இருபது அடிக்கு மண்ணை போட்டு மூடின பிறகு அந்த துளைகள் எதுவுமே இப்போ தெரியறதில்லை. இனி வந்து என்ன மழை பெஞ்சு என்ன தண்ணி வந்தாலும் சரி, இந்த அதிசய கிணத்தில் ஒரு சொட்டு தண்ணி கூட உள்வாங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றுதான் இந்த பகுதி விவசாயிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அதற்கு வந்து உகந்த மாதிரி தான் இருக்குது. கிணறு முழுவதுமே மணல்களால் வந்து மூடப்பட்டு இருக்கிறது. ஒரு ஐந்து அடியில் ஒரு ஆறு அடி தான் வந்து மண் இல்லாமல் இருக்குது. இப்பவும் கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி அஞ்சு அடிக்கு தண்ணி கிடக்கு. அந்த தண்ணியும் வந்து உள்ள உரியாமல் அப்படியே வந்து ஒரு கிடங்குல கிடக்கிற மாதிரி தான் கிடக்குது. அதனால் இதை உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இன்னும் இரண்டு மாதத்தில் வந்து பருவமழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டு மாதத்தில் பருவமழை வருவதற்கான காலம், அந்த காலத்திற்குள், அதாவது மழை காலத்திற்கு முன் இந்த கால்வாயை உடனடியாக அவர்கள் கூடுதலாக நிதி ஒதுக்கி அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிணற்றை ஒட்டினாப்பில் இருக்கக்கூடிய அந்த கட்டடத்தை வந்து முற்றிலுமாக அகற்றிவிட்டு அந்த பக்கத்தில் ஒரு தடுப்பு சுவரும், இந்த பக்கம் இடிந்து விழுந்திருக்கக்கூடிய இந்த பக்கத்தில் இந்த இரண்டு பக்கத்திலையும் முறையாக தடுப்பு சுவர் அமைக்க வேண்டும். அதுவும் தரையோடு தரையாக அமைக்காமல் நன்கு வந்து உயர்ந்த அளவுக்கு, அதாவது யாரு வந்தாலும் அந்த கிணற்றுக்குள் உள்ள வந்து போ உள்ளே போய் விழுந்துராத அளவுக்கு வந்து இந்த த தடுப்பு சுவர்களை கொஞ்சம் உயரமாக அமைத்து சுற்றி வேலி அமைத்து உண்மையிலே இது அதிசய கிணறு தான் என்பதற்கான ஒரு தகவல் பலகையும் வைத்து இதை வந்து உண்மையிலே அரசு வந்து பாதுகாக்க வேண்டும். அதாவது நாங்கள் வந்து அதிசய கிணத்தை வந்து பாதுகாக்க போகிறோம் என்று நாம் வந்து சொல்லிக்கொண்டு அந்த அதிசய கிணற்றை நம்ம அழிப்பது நம்மளுடைய கடமை அல்ல. இப்பொழுது அதுதான் நடந்திருக்கிறது. நாம் பாதுகாக்க போகிறோம் என்று சொல்லி நம்ம அதிசய தமிழ ஒரு பொக்கிஷத்தை நாம் இப்போது அழிப்பதற்கு தான் தயாராக இருக்கிறோம் என்பதுதான் இப்போதைய கள நிலவரமாக இருக்கிறது. VIDIYAL செய்திகளுக்காக காமராஜ்.